வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். வந்து ஒரு மாதம் ஆகுது. இன்றைக்கு என்னென்னா நான் திருப்பி மறுபடியும் பலிக்கிட போகிறோம் கனடாவுக்கு. பலிக்கிறதை விட என்னென்னா தம்பி இல்லை, பவி வீட்டில் இல்லை, அப்பா கடைக்கு போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் உங்களுக்கு தெரியும், தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு கடை உண்டு, மென்ஸ் க்ளோத்திங் திறந்து அதாலையும் பிஸி ஆகிட்டோம். நிறைய வேலையெல்லாம் நடக்கிறதால பிஸியாக இருக்கிறோம். அதை விட நான் அந்த வெட்டிங் ஷாப்பிங்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு நிறைய பேர் பார்த்து நிறைய கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஸோ அது சம்மந்தமான வீடியோ சேர்ந்து கொஞ்சம் நாளை ஆள் உங்களுக்கு வரும். இப்போ என்னென்னா இன்றைக்கு பார்க்க போகிறீங்க, இன்றைக்கு வலிக்கிற போகிறேன், திருப்பியும் வருவேன். எப்போ வருவேன்ன்றது நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முறை வந்து என்னால் வீடியோ பெருசாக எடுக்க நான் போயிட்டு ஏனெண்டா நிறைய வேலை வேறு வேறு வேலைகள் இருந்தது. அந்த விஷயங்கள் கொஞ்சம் செய்ததால் உங்களுக்கு அந்த வீடியோவாக காட்டுறதுக்கான டைம் உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் உண்மையிலேயே நிறைய வீடியோ எடுக்கிறதுக்கு பிளான் இருந்தது, ஒன்றுமே செய்யலைங்க. இங்கே பாருங்க எங்களோட வீடு எப்படி இருக்குண்டு. அம்மா அன்றைக்கி நல்லா இன்னும் பச்சை பச்சையாக கிடந்தது. இப்போ கொஞ்சம் காஞ்சி தான் போயிட்டுது. க்ளீனுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, மற்றபடி ஓகே. ஆனால் என்னத்தை சொன்னாலும் அந்த இயற்கைங்க, இயற்கைன்றதை மாற்றவே இல்லை. அது சொன்னால் நம்ப மாட்டீங்க. அன்று ஒரு நாள் வந்து வீட்டை சாப்பாடு இல்லை, விடியப்புறம் பசியில் இருந்தேன். அப்போ வந்து இதில் முருக்கமில்லையே அப்படிங்கிறேன், முருக்கமில்லையே அப்படிங்கி அப்படியே கொண்டு போய் அது நான் செய்தது கேட்டால் சிரிப்பாக தான் இருக்கும். ஆனாலும் டேஸ்ட்டாக இருந்தது. முருக்கமில்லையே அப்படிங்கி முட்டை கிடந்துச்சு, ரெண்டு முட்டையை போட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு வதக்கி போட்டு சாப்பிட்டோன்னு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருந்துச்சு. அதை விட இன்னொரு நாள் வீட்டில் 2 நாளே ஒரு 3-4 நாள் தான் இங்கே இளநீ அப்படிங்கி குடிச்சேன், வயிறும் ஃபுல்லாகிட்டுது. அப்படி அந்த இங்கே அதுதான் எல்லாமே எங்களோட கையளவுக்குள்ளேயே இருக்கிறதால அந்த பெருசாக எங்களுக்கு செலவுகள் எல்லாம் குறைச்சி வாழ முடியும், நினைச்சா வாழ முடியும். இல்லைன்னா கஷ்டம் தான். ஏன்னா உங்களோட சேர்க்கையில் நீங்கள் வெளியில் செலவழிக்க வலிங்கன்னா கஷ்டம். இன்றைக்கு தமிழ் கடைக்கும் போய் அப்பா அப்பாவை மீட் பண்ணவே இல்லை வந்ததுக்கு, அது பெரிய பிரச்சனை. ஏன்னா எனக்கு நேரம் கிடைக்கல. நான் இங்கே வீட்டை நிற்கல, மோஸ்ட்லி நிற்கிறேன்னு எதனா ஒரு அவசர வேலையாக கடைக்கு போக வேண்டி வரும். இன்றைக்கு தான் போய் மீட் பண்ண போகிறோம். காட்டலாமோ தெரியாது, போய் மீட் பண்ணி போட்டு கடைக்கு போயிட்டு இன்றைக்கு என்ன நடக்குன்னு அப்படி கொண்டு பாருங்கள். பவியை மீட் பண்ணுறது கஷ்டமாட்டு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி எப்படியாவது மீட் பண்ண வேணும், பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. அது என்னதான் சொன்னாலும் இங்கே வாழ்கிறதுக்கு தான் எனக்கு பிடிச்சி கிடக்காது. என்னத்தை சொன்னாலும் காசு இவ்வளோ தந்தாலும் நாங்கள் பிறந்த நாட்டில் வாழத்தான் பிடிச்சிருக்குது. அடுத்தது காசுன்றது பிறந்த நாட்டிலேயும் உழைக்கலாம். உழைக்கலாம்னா எனக்கு தோணுது. சில பேர் ஏழாம் ஆனால் உழைக்கலாம். வாழை குலை இவ்வளோ பெரிய வாழைப்பூ ஒன்று வேறு.
ஓகே, இப்போ லக்கேஜ் எடுத்து அங்கே போகணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இடைக்கில் வேறு இடங்களுக்கும் போகிறோம். எல்லாம் அப்படியே வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே அப்புறம் உங்களோட கதைச்சிருப்பேன். கதைச்சு போட்டு போய் அப்படியே நின்றுட்டு நின்றுட்டா அப்படியே சில ஒர்க்ஸ் இருந்தது, எல்லாம் செய்தது. செய்து போட்டு இப்போ ஒழிக்க போகணுங்க. மறுபடியும் கனடாவா சைனாவா தெரியலை. சைனா பக்கம் தான் ஃப்ளைட்டு போகுது. கண்டினியூவாக வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோன்ட்டு தெரியும். அதுக்கு முதல்ல எங்கடா பவி எல்லாம் ஒளிச்சு தானே நிற்கிற எல்லாம் கேட்குறீங்க. சில பேரை கால் பண்ணி என்ன வேண்டாலும் முழிச்சும் இருக்கலாம், எப்படியும் நிற்கலாம், அது உங்களோட இஷ்டம். நீங்களே முடிவெடுங்க என்னண்டு. லக்கேஜ் எனக்கு தெரியும் என்ன கிடக்குன்னு தெரியா உள்ள. அப்புறம் தான் பேக் பண்ணவர், அவரை தான் கேட்கணும் என்ன இருக்குண்டு. கேட்போம் ஆளுங்க நிற்கிற. அப்பாவுக்கு தெரியாது, நான் அங்கே கூப்பிடுறேன். வீட்டை விட்டு மிஸ் பண்ணுறது மிஸ்ஸிங். நாங்கள் இங்கே வாழ்க்கை என்ன வாழ்க்கையை விட்டுட்டு வெளிநாடுகளில் போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் இடமா இது பண்ணி கொண்டு திரிகிறோம். எங்கே போகிறேன்னு தெரியுமே?
ஓ, எங்க வர கொழும்பு கல்லே வராது.
எங்கே? கொழும்புக்கு போகிறேண்ணா,
கனடா போற இந்த வெறும் மேலோட நிற்கிறேன்.
சைனாவுக்கு போகிறேன்.
வெறும் மேலோட நிற்கிறேன். பேக்.
சைனாவுக்கு தான் போகிறேன். நீங்கள் ஒரு மணி நேரம் பாருங்க, ரெண்டு மூணு வீடியோ பூரா பார்ப்பீங்க எங்கே போகிறோன்ட்டு. கல்யாண வீட்டுக்கு ஷாப்பிங் எல்லாம் பண்ணி இப்போ திடீரெண்டு திருப்பி கனடா வலிக்கிற லக்கேஜ் எல்லாம் கொண்டு வந்து சில வேலைகள் அவசரங்களாக போகணும். பவி இல்லை, பவிக்கு கால் பண்ணி கதைக்கணுங்க. கல்யாணம் என்று சொன்ன விஷயம் உங்களுக்கு அதை பற்றி அப்டேட்டு நான் பேருந்து தாரேன். அப்டேட் வரும், யோசிக்காதீங்க. அப்போ இருக்கும்படியாக தெரியும் எங்கே போகிறோன்ட்டு. வேன் வந்துட்டு இப்போ கல்யாணம் வேண்டும், கல்யாணம் பற்றி கதை இல்லை.
ஓ, கல்யாணம் சரி.
ஆ, அதை பற்றி கதையை காண இல்லை.
நான் வெறும் மேலோட வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே, சந்திப்போம்.
சரி, ஓகே. ஓ சரி, back.
Okay bye. Okay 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 ஆ
சரி, இந்த bag, இந்த பேக்கு, இந்த மஞ்சள் bag கவனம்.
okay okay, bye bye.
Bye.
Okay okay. வலிக்கிட்டாச்சு போயிட்டு உங்களுக்கு அங்கால நான் விளக்கம் சொல்கிறேன் என்ன மாதிரி. வணக்கம், முருகண்டிக்கு வந்துட்டேன். ஸோ இதுக்கு பிறகு நீர் குழம்பு தான் போகிறேன். ஏர்போர்ட்டுக்கு போயில பவியை மீட் பண்ணணும் வந்து ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ பவியும் வந்து கொண்டிருக்கார் நீர் குழம்பு. ஸோ பவியை மீட் பண்ணிட்டு தான் திருப்பி பயணம் வந்துடும். அப்புறம் சைனாக்கு. என்னடா சைனா பண்ண ஜோசிப்பீங்க, சைனா தான் போகிறோம். சைனாக்கு பிறகு என்னோட போகிறோம், அது நீங்கள் தெரியும் நினைக்கிறேன். தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் ஏன் தான் இலங்கைக்கு வந்த நான் ஜோஸ் ஜோன் இருப்பீங்க.
எல்லாம் ஒரு காரணமாக தான் வந்தனால் அந்த விஷயம் உங்களுக்கு பேர்ந்து நீங்கள் வீடியோ மூலம் பார்ப்பீங்க. அதை பார்க்க உங்களை விளங்கி கொள்ளும். நான் சும்மா வரையிலேண்டு எனக்கு நிறைய சில கொமெண்ட்டுகள் பர்சனலாக மெசேஜ் பண்ணினோம். சும்மா வந்து போகிறான், கள்ளக்காட்டில் போகிறான், கள்ளக்காட்டில் எல்லாம் செய்கிறவன் இப்படி செய்ய மாட்டான், அவன் வேறு மாதிரி செய்வான். ஸோ அது கூடி விளங்காமல் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் உங்களோட சேர்ந்து சேர்ந்து கதைக்கிறோம். முருகண்டியில் விட்டு வலிக்கிற போகிறோம். பவி பவி வாரணும். பவி எங்கே நிற்கிறானே, கால் பண்ணி எடுக்கிறான். இல்லை கால் மார்னிங். நான் நேற்று வந்து பவி நிற்பான் நினைத்து நான் பவி ஒரு பெரிய வேலையை காட்டி விட்டுட்டான். என்னென்னா நான் இங்கே வந்து இறங்கி கோல் அடி அடி அடிக்கிறோன்னு ஆன்சரே இல்லை. இங்கேடா நிற்கிறீங்கன்னு கேட்கக்கூடிய வழி இல்லாமல் நின்றுட்டேன். இப்போ பார்த்தா எங்கேயோ இங்கேருந்து ஒரு 5 மணி நேர தூரத்தில் ஹோட்டல் எடுத்து தங்கிட்டோமோ அதை இன்ஃபார்ம் பண்ண விட்டுட்டாங்க. நான் இங்கே வந்து ரூமும் புக் பண்ணல. எங்களுக்கு ஓரளவு தம்பிக்கு பழக்கமான ஹோட்டல்ன்றால அங்கே எனக்கு ஒரு ரூமோட தந்துருந்தேன். ஸோ நல்ல நித்திரை கொண்டு ஒழும்பிட்டேன். ஸோ எங்கே நிற்கிறேன், இப்போ என்ன செய்ய போகிறோம்ன்றதை உங்களுக்கு காட்டுறேன். எப்படியும் பவியை மீட் பண்ணிட்டு தான் போகிறேன்றதுல எங்கே நிற்கிறேன். கட்டாயம் மீட் பண்ணுவேன்னு தெரியல. சில காரணங்கள் வாகனம் ஆட்டோலாம் எதிரிக்கணும். ஸோ ஆட்டோவில் தாயினா வர இல்லாத நிலைமையும் பெறலாம். வருவானு நம்புறேன். இப்போ ஹோல்ட் பண்ணான் வலிக்கிட்டுன்னு சொன்னவங்க வந்தாங்களா நல்லா. இப்போ டைம் என்னென்னா மார்னிங் இல்லை, மத்தியானம் ஆகுது. 10:45 ஆகிட்டுது. போய் பசிக்குது, சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். இந்த பசலி கொண்டு அது பழுதாக போச்சு, ஒன்றும் செய்யலாது. நான் இந்த சாமானை எனக்கு தரக்கூடாதுன்னு சொன்னான். எல்லாம் பழாகி போனால் எனக்கு இந்த லக்கேஜ் கொண்டு வர்றதே பிடிக்காது. இந்த லக்கேஜ்ன்ற ஒரு சாமான் கொண்டு வர்றதே நான் பிடிக்காது. அது என்னன்னே தெரியாது. அந்த லக்கேஜை யோசிச்சாலே கடுப்பாயிடும். அது என்னடா தூக்கி ஒன்று திரிய வேணும், கொண்டு அலைய வேணும். ஒரு ஹேண்ட் லக்கேஜும் ஒரு எந்த பேக்கையும் கொண்டு வந்தால் காணுமன்றதான் என் எய்ம். ஆனாலும் வீட்டுக்கார சொல்லி கேட்கல, கொண்டு வந்தே ஆகணும். நல்ல வடிவான ரூமுங்க, செம்மையாக இருக்கிடம். க்ளீன், வேற லெவல் க்ளீன். உள்ளே எல்லாம் இங்கே பாருங்க, இந்த இடத்துல நான் தங்கி இருக்கிறேன். நல்ல ஒரு வியூ. என்னென்னா சாப்பிட போகணும். தல்லவன் தமிழ் ஹோட்டல் எங்கே இருக்குன்னு ஹோட்டல் வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்பியாக்கலாம் நம்பி வந்து ஏதோ நல்ல காலம் இரவு ஒழும்பிட்டார். 2:30 அப்படி தான் வந்தனா ஒழும்பி ரூம் தந்துட்டார். இப்போ அங்கால வழியில் போகிறோம் சாப்பிட்றதுக்கு. வலிக்கிறக்கே மழை வருது திடீரெண்டு. இந்த பாட்டு வலிக்கிட்டான் ஒரு 4 ஸ்டெப்பை கிளம்ப மழை பெய்யுது. ஸ்ரீலங்காவுக்கு விருப்பம் இல்லை போல நான் ஸ்ரீலங்கா விட்டு போகிறதுக்கு. It's okay, மழையில இப்போ குளிக்கல தானே. டீ மிஷினும் இருக்குது, ஃப்ரிட்ஜும் இருக்குது. எனக்கு டீ தான் முக்கியம். வெளியில் மழை பெய்யுது, ஒன்றும் செய்யலாது, சாப்பிட இல்லாது. டீயை மட்டும் குடிப்பாங்க. டீயை பார்த்தீங்கன்னா மழை வித் டீ. இந்த இப்போ மழை பெய்யுறது திடீர்னு பார்த்தா திருப்பி மழை நின்றுட்டுது.
பசிக்கிற மாதிரிங்கிற பசிக்காத மாதிரிங்கிற ஒரு டீ குடித்தோன்னு ஓகே ஆயிட்டுது. கொஞ்சம் உடம்பு மெலிஞ்சு போனால் அதால் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு மொத்தம் மேக்க பண்ண வேணும். இவங்க பவியாக்கள் பண்ண வேலை தான் பெரிய வேலையாக போச்சு. நேற்று ரோட்டில் வந்து நிற்க பண்ணிட்டாங்களே, ஏதோ நல்ல காலம் அவன் தெரிஞ்ச கொட்டலன்றால் அவனுக்கு பவிக்கு தெரிஞ்சால அவைய தெரிஞ்சால உள்ள விட்டுட்டான் ரூமோட தந்து. இன்னும் காதும் போய் பண்ண தான் போய் பண்ணணும். நல்ல வடிவான சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ரூமு தான் போகிறோம். ஏன்னாட்டா இங்கே ஒருத்தரும் இல்லை, எங்கள் ரோட்டெல்லாம் சும்மா தான் கிடக்கு. முன்னுக்கு ரூம், அங்கே சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. பரவாயில்ல, சாப்பாடு நல்லா இருக்குது. இங்கே ரோட்டில் சனமே இல்லை. ஏனெண்டா வெசா கொண்டாடுறதுக்கு எல்லாரும் பிஸி ஆயிடலாம். சரியான அமைதியாக இருக்குது. மற்றும்படி இந்த இடமெல்லாம் பயங்கர இதாக இருக்குது. இப்போ சரியான அமைதியாக இருக்குது. ரீசன் என்னென்னா யோசிப்பீங்க, என்னத்துக்கு வந்தவன் ஏன் வந்த ஏன் போகிறான், ஒன்றும் சொல்கிறானும் இல்லை, சும்மா வந்துட்டு போகிறானோ, ஒன்றும் இல்லை. தம்பி கடை திறந்தார். ஸோ கடைக்கான சில சப்போர்ட்டுகள் கொடுத்து அந்த கடையை இன்னும் வளர்க்குறதுக்கான சில வேலைகள் செய்து போட்டு போகிறேன். அடுத்து எனக்கு ஸ்ரீலங்கா வாரது சரியான விருப்பம், அதுக்காக வேண்டியும் வந்தேன். ஆனால் இந்த முறை ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா என்ஜாய் பண்ணவே இல்லை. கடை வேலை தான் கூட நடந்து கொண்டு இருந்தது. அப்படி பவி வாரன்னு சொல்லியிருக்கிறான். பாப்போம் என்ன போல நேரத்தில் வாராங்கன்ட்டு. எனக்கு வேறு நாளைக்கு ஃப்ளைட் சைனாக்கு வந்துடுவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த இப்படி ஒரு இடத்துல தாங்கி நிற்கிறோம். சாப்பிட்டோன்னா கொஞ்சம் இந்த இரவு 3 மணி ஆயிட்டுது. வேனில் நல்ல நித்திரை கொன்றான்னு நினைக்கிறேன். கொன்றான் 2 3 தடவை முழிச்சு முழிச்சு படுத்து நான் இப்போ வீட்டை ரூமில் இருப்ப நல்ல ஏசி ரொம்ப லெவலில் இருக்குது. என்ன பிரச்சனை? எப்போ வருவீங்க? இப்போ நேற்று ரோட்டில் விட்டு விட்டீங்க. நேற்று என்ன ரோட்டில் விட்டு விட்டீங்க? இது என்ன இப்போ வரைக்கும் நல்ல மரியாதையாக கதைச்சடி இப்போ திடீரென்று குறையுது. மரியாதை குறைஞ்சு போச்சு. மரியாதையாக கதைச்சன் இவ்வளோயிரம் இப்போ மரியாதை குறைஞ்சு கதைக்கிறேன். அண்ண கடவுளே. அப்போ என்ன பிளான்? நீங்கள் ஒளிச்சு திரியிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையோ? ஏன்னா கோல் பண்ணி எல்லாம் கதைக்கிறேன். நீங்கள் ஒளிச்சு திரியிறீங்களா ஊரில் இல்லையா?
ஐயோ, களைச்சி போனானுங்க அவங்கள நம்பி. இவங்க இங்கே சரியான தூரத்தில் நிற்கிறாங்க போல். இந்த லக்கேஜ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு நான் பிக்மி அடித்து போகிறேன் ஏர்போர்ட்டுக்கு, வேறு வழியே இல்லை. இங்கே இங்கே பாருங்க, ஒரு பொடியன் இங்கே எப்படி இருக்கான்ற ஒரு அக்கறையும் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. ரிவ்யூ போட்டு கொண்டிருக்கிறாங்க எனக்கு வாட்ஸ்அப்பில். எப்படி பார்த்தீங்கன்னா பிரியாணி ஸ்டிக்கர் வேறு.